கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி ராகு தரும் பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பஞ்சம அஷ்டமாதிபதியாக விளங்குற சூர் புதனோட சாரத்தில் ராகு சஞ்சரிக்கிறதுனால தொழில் வளர்ச்சி கூடும், இழப்புகளை ஈடு செய்யும் வாய்ப்பு உருவாகும். புத்திர பேறு இல்லாத தம்பதியர்களுக்கு மகப்பேறு கிடைப்பதற்கான அறிகுறி தென்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகலும். வருமானத்தால் குடும்ப முன்னேற்றம் காண்பீங்க. சனி சாரத்துல ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த காலம் ஒரு இனிய காலமா இருக்கும். ராசிநாதன் சனியின் சாரத்துல ராகு சஞ்சரிக்கும் போது சந்தோஷங்களை நாளும் சந்திக்க இயலும். ஆதாயம் தரும் தகவல் அதிகம் வந்து சேரும். வீட்டு பராமரிப்புல ஆர்வம் காட்டுவீங்க. விலகிச் சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து இணைவாங்க. குரு சாரத்துல ராகு சஞ்சரிக்கும் பொழுது டிசம்பர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பிப்ரவரி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் எண்ணிய காரியங்கள் எளிதில் நடைபெறும். குடும்பத்துல குதூகலம் கூடும். பொருளாதார நிலை உயரும். புதிய திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனலாபம் ஏற்படும். தொழில் விருத்தி உண்டு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வு தானாகவே வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.